வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றேன். இன்றைய சிந்தனைக்கு மாக்கோலமாய் விளைந்த மதிவிரைந்து கவிதையில் பிறவித் தொடர் என்ற கவிதை நமது சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கின்றோம். வித்துவின் மூலம்தான் பிறவித்தொடர். இந்த தத்துவத்தை உணர்ந்தவரே தன்னை அறிய வல்லவர்கள். வித்துவின் மூலம்தான் பிறவித்தொடர். இந்த தத்துவத்தை உணர்ந்தவரே தன்னை அறிய வல்லவர்கள். வாழ்க வளமுடன். வித்தின்றி ஜீவ இனத் தோற்றம் இல்லை. வித்துதனை அடிப்படையாக கொண்டுதான் ஜீவன் விரிவடையும். பிறவித்தொடர் என்பது என்ன? கனிவுடைய காமத்தால் வித்தின் மூலம் கருவுருவாய் குழந்தைகளாய் தொடர்வதுதான் பிறவித்தொடர் ஆகும். இந்த தத்துவத்தை தெளிவாக உணர்ந்தவரே தன்னை அறிய வல்லவர்கள் என்கின்றார் நம் அருட்தந்தை. வித்து என்றால் விதை, கரு, மூலம், ஆதி எனப்படுகிறது. வித்தே ஆதி. புதிய உயிரை உருவாக்கக்கூடிய ஆற்றலை உடையது வித்து. உயிரை உடலில் பிடித்து வைத்து கொண்டிருப்பது வித்து குழம்பு ஆகும். தன்னை அறிய வல்லவர்கள் யார்? நானாக உள்ளது இறைநிலை என்ற உண்மை அறிந்தவர்கள் தானே தன்னை அறிய வல்லவர்கள். நான் என்றால் மனம், உயிர், மெய், உடல் நான்கும் ஒரு நல்லிணைப்பில் எழும் கூட்டு அலைக்குறிப்பு என்கிறார் நம் அருட்தந்தை. ஊன் உடலோ உணர்ச்சிகளின் ஏற்றத்தாழ்வு, அது தசையால் ஆனது. உடல் இயக்கத்திற்கு காரணமானது உயிர். வித்துக்குழம்பில்தான் உயிர்த்துகள் தெளிவாக உள்ளது. தந்தை தாய் ஈருயிரும் சேர்ந்து தலைத்தொரு உடலாகி உலகில் வந்தோம். அந்த ஈருயிர் வினைகள் அளித்த பதிவுகளே நம் சொத்தாச்சு. வித்தில் நம் பரிமாணத்தொடர் சரித்திரம் அடங்கி உள்ளது. ஆன்மாவின் சரித்திரத்தின் சுருக்க வித்துக்கும் வித்தாகிய பேரறிவாகிய அருட்பேராற்றலே இறைநிலை ஆகும். அந்த உண்மை பொருளே பிரபஞ்சத்தையே தன்னுள் அடக்கியும் சூழ்ந்தும் அகன்றும் உயர்ந்தும் என்றும் எங்கும் உள்ள மெய்ப்பொருள் ஆகும். அருட்பேராற்றலே வான் அடக்கி சூழ்ந்து அகன்று உயர்ந்த மெய் ஆகும்.
அதன் ஒரு பகுதியே சிற்றறிவாக ஜடப்பொருள் ஜீவன் என்ற அனைத்திலும் அகப்பொருளாக மூலமாக அமைந்துள்ளது. அதுவே இறைநிலையின் ஒரு பகுதியே நானாகவும் உள்ளது என்ற உண்மை அறிந்திடில் நான் யார் என்ற உண்மை எளிதில் விளங்கிடும். வித்து, உயிர், ஜீவகாந்தம், மனம், புலன்கள் விந்தை போல் அணு அடுக்கடுக்காய் அமைந்து இயங்கும் சித்தை அறிந்தால், உயிர் இயக்கங்களின் தொடர்பு உணர்ந்தால் சிவன் ஜீவனாய் விளங்கும் உண்மை காணலாம். சற்று விரிவாக சிந்திப்போங்க. வித்து குழம்பதனை கலயமாக கொண்டு விண் என்ற உயிர் இயங்குது. உயிர்த்துகள்களின் விரிவலைகள் சத்து எனும் ஜீவகாந்த அழுத்தமாகி உடலில் மின்னாற்றல் மற்றும் ரசாயனங்கள் பலவுமாக சிறந்து இயங்குகின்றது. உண்ணும் உணவு ஒரு 7 தாதுக்களாக மாற்றம் பெற்று கொண்டிருக்குதுங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். 7வது தாது தான் வித்து குழம்பு. உண்ணும் உணவு நன்கு கூலாக மென்று அரைக்கப்பட்டு சிறுகுடலில் ரசமாக உறிஞ்சப்படுகிறது. அந்த ரசத்தில் கொஞ்சம் ரசாயனத்துளி சேர்ந்து அது ரத்தமாக மாறுது. ரத்தத்தின் ஒரு பகுதி தசையாக மாறுங்க. தசையின் எண்ணெய் சத்து பிரிக்கப்பட்டு அது கொழுப்பாக மாறுது. கொழுப்பிலிருந்து சுண்ணாம்பு சத்து பிரிக்கப்பட்டு எலும்பாக மாறுகிறது. எலும்பாக கெட்டிப்பட்டது போக மீதமுள்ள பகுதி எலும்புக்குள் மஜ்ஜை ஆகிறது. மஜ்ஜையிலிருந்து ஆற்றல் வாய்ந்த தாதுக்கள் பிரிக்கப்பட்டு அது விந்துநாதமாக மாறுகிறது. மூலாதாரத்தில் உள்ள விந்து கலயத்தில் வித்து குழம்பு இருப்பாக உள்ளது. இந்த கலயத்தில்தான் முதல் பௌதிக பிரியாகிய விண் எனும் உயிர் ஆற்றல் இயங்கிக் கொண்டுள்ளது. உயிரின் தற்சுழற்சி இயக்கத்தில் உருவாகும் விரிவலைகள் உயிர்ச்சத்து என்னும் ஜீவகாந்த அழுத்தம் ஆகிறது. உயிர் இல்லாத சடலமாகிய உடல்ல உயிர்தான் தன்மாற்றமாகி ஒளி ஒளி எனும் மின்சக்தியாகவும் சுவை மனம் எனும் ரசாயனம் ஆகவும் மாய விந்தை போல சிறப்பாக இயங்கிட்டு இருக்குங்க. இறைநிலையாகிய சிவமே உயிராகவும் மனமாகவும் அறிவாகவும் செயல்பட்டு எல்லாவற்றையும் இயக்கி காத்து முடித்து வைக்கின்றது. இத்தனை விந்தைகளை செயல்களை உணர்வதற்கு வித்தே ஆதியாக உள்ளது, அறிவாகவும் உள்ளது. மரத்தினது தன்மைகள் எல்லாம் அதன் வித்தில் அமைந்துள்ளது. மரமே தனது வித்தினது பருவுருவத் தோற்றமாகும். அதுபோல மனிதனது தரப்பதிவின் வெளிப்பாடே வித்து ஆகும். மனிதனுடைய பிறவித்தொடர் அவனது வினைப்பதிவால் கடல் போல நீளுங்க. அவன் செயல்பதிவால் கர்ம வினையால் வித்தின் மூலம் கருவுருவாய் குழந்தைகளாய் தொடர்கிறது. பிறவி தொடர் நீளும் காரணம் என்ன? விரும்பிய பல்பொருள் தம்மை செயல்கள் தம்மை வேண்டியவாறு உலகில் தாம் வாழும் காலத்தில் துய்த்து அமைதி காணாத பெரும் குறையே காரணம் ஆகும். புலன் மயக்கத்தால் செய்த பழிச்செயல் பதிவுகளாக கருமையத்தில் பதிவாகியிருக்குங்க. அந்த பேர் அழுத்தமே பிறவி தொடர் நீள காரணம். புறமணம் நடுமணம் ஆகியவற்றில் பதிவாகிய பதிவுகளை அழிக்காத தன்மையால் சுகம் துக்கம் என்ற இரண்டிலேயே அழுந்தி ஆழ்ந்து வருந்துவதால் உயிரின் மூலத்தை ஆதிநிலையை நெருங்கி உணர்ந்து அதனோடு இணைய அறிந்திடாத நமது அறிவு வறுமையால் மனித உயிர் பிறவி நீளுகின்றது. வித்துவின் மூலம்தான் பிறவி தொடர் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான விளக்கங்க மறுபிறவி என்ற பாடலில் மகரிஷி கொடுத்துருக்காங்க. அதை கவனிக்கலாம். மரம் வளர்ந்தால் வித்து இடும், மரத்தினது தன்மையெல்லாம் வித்தில் உண்டு. மரம் வித்து, வித்து மரம், மாறி மாறி தோன்றும், எல்லை இல்லை. மரம் செத்தால் அது பிறவா மற்றும் அதன் வித்துக்கள் மரங்கள் ஆகும். மரம் வித்து நிலை போலத்தான் மனிதருக்கும் மற்றுயிர்க்கும் மறுபிறப்பு. என்ன அழகான விளக்கங்க. செத்தவர்கள் உயிர்தான் பிறப்பதென்றால் ஜீவ இனங்கள் எண்ணில் அதிகமாமே. பிள்ளைகளை பெற்றோர்கள் உடலை விட்டால் பெரும்பாலும் அவர் உயிர்கள் கருத்தொடராய் பிள்ளைகளோடு இணைந்துவிடும். பிள்ளைகளும் பெற்றோரும் வினைத்தொடரதம் பேரிணைப்பில் எப்போதும் ஒன்றே ஆவர். உடல் தன்னை விளைவித்த நாதவிந்து உதிர்த்தவரே அதற்கு முன்பிறவியாகும். உடலுக்கு பின்பிறவி பெற்ற மக்கள், அதாவதுங்க தாய் தந்தையரே நம்மளோட முன்பிறவி, நமது மக்களே நமது பின்பிறவி. ஆன்மாவே கடவுள் என்று ஆய்ந்து கண்டோம். அதுவே உயிராய் எங்குமாய் அனைத்தும் ஆகி நான் என்ற தத்துவமாய் நிறைந்து நிற்க மரணம் ஏற்பட்டால் நம் ஜீவன் போவது எங்கே? மரணம் என்பது ஊன் உடலில் ஓடுகின்ற சுவாச இரத்த ஓட்டம் நிற்பதுதான், வேறு என்ன? ஏன், எங்கே, எப்படி இவ்வுலகம் மீது இறந்தவர்கள் பிறப்பார்கள் எண்ணிப்பாரீர் என்று நம் சிந்தனையை தூண்டுகின்றார் மகரிஷி. மரம் செத்தால் அது மீண்டும் பிறவாதது போல மனிதருக்கும் மற்றுயிர்க்கும் மறுபிறப்பு கிடையாது. வித்து தொடர் என்பது நமது குழந்தைகளே.
இறைநிலையே ஆதி எனும் பரம்பொருளே அணுமுதலாய் அண்டங்களாகி பல கோடானு கோடி உயிரினங்கள் ஆகியது. வாழ்ந்து செத்து முடித்து பின்னும் அதே சிவனாயும் ஜீவர்களாயும் ஆகி நிற்கும் தத்துவம் அறிவோம். உலகில் இருப்பவனே மரித்தவன், இருப்பவனே பிறப்பவன். அலை முடிந்து நீராகும் தன்மை போல துளிர்த்திடுவோம். சுடர்ஜோதி நாதவிந்தே தொடர்பு எல்லாம் பிறவிகட்கும் முன்னும் பின்னும் என்ற உண்மை அறிவோம். வித்தே ஆதி, வித்தின்றி ஜீவ இனத் தோற்றம் இல்லை. வித்துதனை அடிப்படையாக கொண்டு ஜீவ இனம் விரிவடையும். வித்துவின் மூலம்தான் பிறவித் தொடர் நீளுகின்றது. வித்தில் பதிந்துள்ள வினைப்பதிவுகள்தான் பிறவித் தொடருக்கு காரணம். அத்தனை கோடி ஜீவன்களுக்கும் மூலம் ஆதி என்னும் ஒரே வித்து. மனிதருக்கு பிறவித்தொடர் என்பது அவர் கருமத்தால் வித்தின் மூலம் கருவுருவாய் குழந்தைகளாய் தொடர்வதுதான் என்பதுதான் உண்மை. நம்மால் பறவைகளின் காலடியின் அடையாளத்தை பார்க்க முடியாது. ஆகாயத்தில் திறவுகோல் இல்லாமல் பூட்டு ஒன்றை திறப்பது மிகவும் கடினம். அதுபோலத்தான் பிறவியதன் முன்பின் நிலையை பற்றி பேச விளக்க கடினம் மொழியின் மூலம். நம் அருட்தந்தை அவர்களின் கருணையினால் வித்துவின் மூலம்தான் பிறவித்தொடர் என்ற தத்துவத்தை என் சிற்றறிவுக்கு புரிந்த வகையில் தங்களுடன் இணைந்து சிந்திக்கும் பாக்கியம் பெற்றேன். நல் வாய்ப்பு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.